அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்லியபடியே அவர் நம்மை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு பெருகும்படி அவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். சோத்திரம். நான் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அது தீர்க்கதரிசன வார்த்தைகள். அதை நீங்க விசுவாசிப்பீர்கள் சொன்னால் அப்படியே நடக்கும். ஆமேன். சோத்திரம். இந்த 1905வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபம் பண்ணுவோம். சபையில் இருக்கிற விதவை தாய்மார்களுக்காக நாம் ஜெபிக்கணும். அவர்களுக்கு ஆண்டவர் ஒவ்வொரு அவங்க தேவைகளை சந்திக்கணும். இப்படிப்பட்ட நிறைய காரியங்கள் இருக்கிறது. சபைக்குள்ள இருக்கிற விதவை தாய்மார்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் அவர்களுக்கும் அற்புதங்களை செய்வாராக. ஆமேன். சோத்திரம். இந்த 1905வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்கதரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தைன்னு பார்க்கும்போது, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்பதே. ஆமேன். சோத்திரம். நமக்கு பிரச்சனை வரும்போது, நமக்கு சோதனைகள் வரும்போது நாம் அதை எப்படி அதை தாண்டி வர முடியும் அப்படின்னா, விழித்திருந்து ஜெபிக்கணும்னு சொல்லி இயேசுவே கற்றுக் கொடுக்கிறார். வசனம் வாசிக்க கவனமாய் கேளுங்கள். மார்க்கு சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்தில்
38ஆம் வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது.
நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அவ்வளவுதான். ஐயா, நம்ம குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வருது, சோதனைகள் வருது, அல்லது சோதனைக்காரன் சோதிக்க வரான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த நேரத்தில் அந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, ஆண்டவரே கற்றுக் கொடுக்கிறாரு, நீ விழித்திருந்து ஜெபம் பண்ணு. குடும்பத்தில் பிரச்சனை வருதுல, கணவர் மூலமாக, மனைவி மூலமாக, பெற்றோர் மூலமாக, பிள்ளைகள் மூலமாக, இப்படி அக்கம் பக்கத்து ஜனங்கள் மூலமாக உங்க குடும்பத்துக்கு சோதனை வருது. ஒவ்வொரு நாளும் சோதிக்கப்படுறீங்க, உங்க வேலையில சோதிக்கப்படுறீங்க, இப்படி போக்குவரத்துல சில பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க. அப்ப இந்த மாதிரி காலகட்டங்கள்ல இந்த மாதிரி நீங்க சோதிக்கப்படும் போது, அப்ப சோதனைக்காரன் வந்து உங்க சோதிக்கும் பொழுது, அப்ப நீங்க என்ன செய்யணுமா, நீங்க இந்த சோதனைக்கு தப்பும்படி விழித்திருந்து ஜெபிக்கணும். அல்லேலூயா. நான் இப்ப எனக்கு இப்படி இப்படிலாம் கஷ்டங்கள் வருதுன்னு சொல்லி நம்ம அங்கே இங்கே சொல்லாதபடிக்கு ஆண்டவருடைய ஆலயத்துல வந்து நீங்க என்ன செய்யணுமா, ஜெபிக்கணும். அதைத்தான் தேவன் விரும்புகிறார்.
ஏன்னா தேவனுடைய ஆலயத்தில் போய் ஜெபிக்கும் போது அங்கே தேவன் இருக்கிறான்னு சொல்லியிருக்கிறாங்களுக்கு. அப்ப ஆண்டவருடைய ஆலயத்தில் வந்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்கள் சோதனைக்கு தப்பும்படி உங்களுக்கு உதவி செய்வார். அப்போ நீங்க விழித்திருந்து ஜெபிக்கணும். ஆண்டவரே, எனக்கு இப்படிப்பட்ட காலங்கள் வருது, இப்ப பிரச்சனைகள் வருது, என்னால் இதை எப்படி தாண்டி வருவேன்னு சொல்லி தெரியல, ஆகையினால ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க சொல்லி நம்ம விழித்திருந்து ஜெபிக்கணுங்க. ராக்காலங்களிலே சில நேரங்களில் நமக்கு அற்புதங்கள் நடக்கணும், அதிசயங்கள் நடக்கணும், நம்ம குடும்பத்தில் நல்ல ஒரு காரியங்கள் நடக்கணும், சபையில் ஊழியத்தில் ஒரு கிரகிக்க கூடாத பெரிய அற்புதமான காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா நம்ம விழித்திருந்து ஜெபிக்கணும். அல்லேலூயா. சிலர் பகலையும் தூங்கிடுறான், அது வேற விஷயம். இரவுலையும் சொல்லாமே தூக்கம் வரும். ஆனா அந்த நேரத்துல தான் நம்ம என்ன செய்யணும்? சோதனைக்கு தப்பும்படி நம்ம விழித்திருந்து ஜெபிக்கணும். ஏன்னா இந்த சம்பவம் எங்க வருதுன்னா, அவங்க ராக்காலத்துல ஜெபம் பண்றாங்க. கெத்செமனே தோட்டத்துல இயேசு இருந்து ஜெபம் பண்றாங்க, அவங்க தூங்கிட்டாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணு. அப்ப நீ பிரச்சனை மாட்டாதபடிக்கு, குடும்பத்தின் தேவைகளுக்காக, குடும்பத்துடைய மங்களகரமான காரியங்களுக்காக, உங்களுடைய ஊழிய வளர்ச்சிக்காக, சபையின் வளர்ச்சிக்காக, குடும்பத்துடைய பொருளாதாரத்திற்காக, குடும்பத்தில் உள்ள கடன் பிரச்சனை மாறுவதற்காக, இப்படிப்பட்ட காரியங்கள்ல சோதனைக்கு தப்பும்படி நம்ம என்ன செய்யணுமா? விழித்திருந்து ஜெபிக்கணும். விழித்திருந்து ஜெபம் பண்ணாதான் ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு நமக்கு அற்புதங்களை செய்வார். ஆண்டவர் விழிப்பு ஜெபத்தை கேட்டு நமக்கு பெரிய பெரிய காரியங்களை செய்வார். நம்ம இவ்வளவு பிரச்சனையை வச்சுட்டு நிம்மதியா படுத்துன்னு வச்சுங்களேன், அது சாத்தியமாகாது. அப்பதான் இயேசுவ சொல்றாங்க, நீங்க சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. ஆண்டவர் உங்க ஜெபத்தை எதிர்பார்க்கிறார். உங்க பிரச்சனைக்கு நீங்க தான் பரிகாரி. அப்போ உங்க பிரச்சனைக்கு வருதா, குடும்பத்துல தேவையில்லாம சண்டை வருதா, சச்சரவு வருதா, அப்போ கணவன் மனைவிக்கு உறவுல பிரச்சனை வருதா, அப்படின்னா பிள்ளைகள் வாழ்க்கையில நல்ல காரியம் நடக்கலையா, நான் சொல்றேன், நீங்க விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. இரவு நேரங்கள்ல ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. ஒதுக்கி அந்த குறிப்பிட்ட நேரத்துல உங்க ஜெபங்கள் கேட்கப்படுகிற வரைக்கும் தினசரி விழித்திருந்து ஜெபம் பண்ணி பாருங்க. ஜெபிக்கும் போது ஆண்டவர் உடனே அற்புதம் செய்வார். நீங்க ஒரு நாள் ஜெபம் பண்ணிட்டு மறுநாள் விட்டுறக்கூடாது. இதோ நினைச்சா ஜெபிக்க அப்ப கிடையாது. ரெகுலரா தானியேல் எப்படி வழக்கத்தின்படி ஜெபித்தானோ அதே போல நீங்க வழக்கத்தின்படி ஒவ்வொரு நாளும் இந்த குறிக்கப்பட்ட நேரத்துல நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், நடக்காத காரியங்கள் நடக்கும். உங்க ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் உண்டாகும். உங்கள் கையின் பிரயாசங்களை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார். உங்களுக்கு பாக்கியம் நன்மையும் உண்டாகும்.
எப்பொழுது? நீங்கள் விழித்து ஜெபிக்கும் போது. நீங்கள் விழித்திருந்து நீங்கள் விளக்கரையை செலுத்தணுங்க. குடும்பத்தில், சபையில், சமுதாயத்தில், தனிப்பட்ட ஜீவியத்தில், பரிசுத்த வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கணும் அப்படின்னா நம்ம சில விளக்கரையை செலுத்தணும். விளக்கரையை செலுத்தாமல் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ நான் இந்த ஒவ்வொரு நாளைக்கு ஒரு நேரம் என் தூக்கத்தை நான் கொடுக்குற ஆண்டவர் சொல்லி தூங்குற நேரத்தில் தூக்கத்தை தியாகம் பண்ணி ஜெபம் பண்ணி பாருங்க, ஆண்டவர் அற்புதம் செய்வார். அல்லேலூயா. எத்தனையோ பரிசுத்தவான்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணி பெரிய பெரிய காரியத்தை சாதிச்சிருக்கிறாங்க. நீங்களும் சாதிக்க வேண்டும்னு சொன்னால், நானும் சாதிக்க வேண்டும்னு சொன்னால், சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுவோம், அற்புதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இயேசுவை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். சோதனைக்கு தப்பும்படி நாங்கள் விழித்திருந்து செபித்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.